சொத்து சுகம் தேவை ஏது இல்லையே.
பனையில் வாழ்ந்து வந்து தாங்க இருந்தாலும் தொல்லை.
இருமாது தொல்லையே.
மனசு கெடுத்த ஆசா, நான் உனக்கு பூத்த ரோசா, தவற நடந்து போச்சு, தடைய நீங்க போச்சு. உங்க கிட்ட நேரம்தான் ஏன் உசுரல் உள்ளது.
இல்லதான்
வாழ வாங்க
வாழ வயங்கிருக்கும் நேரம். என்னமோ சிரிச்சு மயக்கி என் மனசை கெடுத்த சிரிக்கி கனவை கடுத்து நிறுத்தி உன் கழுகி வெளிச்ச பருத்தி.
மாநிலத்து மரியாதை செலுத்திய விழா கமிட்டியாளர்களும் கிராம பொதுமக்களுக்கும் பணிவான வணக்கம், நன்றி. அண்ணே எதுக்காக கூப்பிட்டீங்க?
தங்கச்சி நாரத மகாமுனிவர் வந்திருக்காருமா? மாலை அவர்கள
ஏன்னா ஒரு கோடி நாடகம் நல்ல நாடகம் நடக்கிறதும் தெரியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் உடம்பு முடியலை அப்படிங்கும்போது அது மட்டும் தனியாக தெரியுது. இது இரும்பா மனுஷன் தானே.
அம்மா தயவு செய்து என்னை உங்களுக்கு தெரியும், நத்தவரைக்கும் பழனிசாமி சொல்லி நேற்று நான் நாடகத்துக்கு வந்திருந்தேன். கிராமத்துக்காக நான் போய் முடியாத பிள்ளைய ஹாஸ்பிட்டலில் இருந்து குளுக்கோஸ் ட்ரிப் எடுத்து விட்டு அம்மா கௌரவ பிரச்சனை அந்த பிள்ளை முடியவே நிற்கவே முடியல. நீ ஊருக்கு வந்துட்டு வாப்பா, ஏன்னா ஊர் கௌரவத்தையும் காப்பாற்றணும்டா, நீ ஒரு பாரம்பரியத்தில் வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன். அவளுக்கு நிற்கவே முடியல உண்மையிலேயே. அந்த ஐயனார் பொதுவா நம்ம கிராமத்துக்காக நான் போய் இல்லைன்னா 1 கோடி ரூபா எடுத்தாலும் என் தம்பி கூப்பிட்டு வர மாட்டான் ராஜா. நான் போனதுக்காக கௌரவத்துக்காக மரியாதைக்காக வந்திருக்கு. கொஞ்சம் முன்ன பிறந்தா அனுசரிச்சு பண்ணிக்கோங்க. அவ பார்க்காத நாடகமா நீங்க? சிவரஞ்சனியை பார்க்காதவங்களா நீங்க? எத்தனை நாடகத்தில் என்னென்ன பிரச்சனை பண்ணிருக்க கொஞ்சம் அனுசரிச்சுக்கோங்க. நம்ம மனிதனுக்கு இயல்பு யாது. அதனால கொஞ்சம் பெருசு பண்ணிக்காதீங்க. எப்படி சிரிப்பாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். முடிஞ்சதை செய்யட்டும். இன்னொரு நாடகம் தெளிவாக பண்ணி கொடுப்போம், பண்ணுவோம். இதே kanchirankulam மேடையில். ஆமாம், அமைதியா இருங்க. பூரா நம்ம இனத்தார் நீங்க, உங்களுக்காக. ஆமாம், அப்படியே. ஆமாம், அதை பண்ணி இப்போ சரியா சரியா சரி சரியா சரிங்க பண்ணுறேன். எங்க
இல்லையா?
வாங்க சாமி நாரத மகாமுனிவரே.
சரி
ஏய் கையை பிடிச்சுக்க, கையை பிடிச்சுக்கப்ல விழுந்துடாம.
வாழ்க வளர்க, வாழ்த்துகிறேன். நல்லாசு உண்டாகட்டும்.
வணக்கம் சாமி.
சதா சிவகாமியின் தாழ்வடிவா, சதா சிவகாமியின் தாழ்வடிவா. சாரும் பல நன்மை வாழ்வினி அருமை சதா சிவகாமியின் தாழ்வடிவாய்.
உதாரம் மிகவும் உமையானவனேவா. உதாரம் மிகவும் உமையானவனே உனக்கே துணையாய் இருப்பாய் கலைமகனே.
உனக்கே துணையாய் இருப்பாய் கலை மகனே.
சதா சிவகாமியின் தாழ்வணிவாய். ஆய மலர்கலைகள் 64 ஆய பல கலைகள்
64னையும்
ஓத கடல் கொண்டு ஒளித்தரும் தமிழால்
துடிப்புடன் தான் பதிக்க
நாரதன் நல்லாசி நானிடத்தில் பெற்றிடுவார்.
நாரதனிலெல்லாம் பெற்றிடுவார்.
அவனியர் போற்றும் பெண்ணாய், அவனியர் போற்றும் பெண்ணாய், அவனியர் போற்றும் பெண்ணாய் பவனியில் வாழ்ந்திடுவான் சதா
சிவகாமி
தாழும் வாழ்வு நீ வருவாய்.
ஞான முதல்வன் விநாயகனே வினை தீர்ப்பவனே.
குலமகளை கொற்றவன் பெற்றெடுத்த கொடியை நீ வாழ்க, நிலவாழ்க, அரசு வாழ்க, வாழ்க வளாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வையகம் உள்ளவரை உன் புகழ் நிலைத்தோங்க நான் வாழ்த்துகிறேன். குலமகளே, இன்று நான் எனக்கு நேமேஸ்வரர் வெடித்துக் கொண்டு வளைபவனை பார்த்து வணங்கி இருப்பவனை கண்டு தருது திருப்பற்ற திருமார் திருவடியை போற்றி மூத்தோரை துதித்து முருகனுடைய ஆசி பெறுவதற்காக யாக ஒன்று ஓரமாக தோன்றினேன். வருகின்ற மார்க்க மத்தியிலே உன்னுடைய இனிமையான நாதம் கேட்டது, குரல் கேட்டது. குரலுக்கு சொந்தக்கார பெண்ணை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலோடு காத்துக் கொண்டிருந்தேன். அண்ணனும் தோழியும் உன்னை பற்றி அவர் எடுத்து சொன்னார்கள். இருந்தாலும் கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்கிறதும் போய் நீரை விசாரிக்க வேண்டுமே என்பதற்காக உன்னிடம் சில விஷயங்களை கேட்க ஆசைப்படுகிறேன்.
அதை எப்படி கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் எப்படி?
இப்ப கண்ணால பார்த்த மான், மாரிசெங்கிற மான், அது பொய்யானது.
இல்லைங்க சாமி, பொதுவாக கண்ணால காண்பதும் போய் காதால கேட்பதும் போய் தீர விசாரிப்பது மெய்ன்னு சொல்றாங்க. ஆனா அதே ஆளுங்க கண்டவங்க பேச்சையெல்லாம் நம்பக்கூடாது, நேர கண்டவன் பேச்சை மட்டும் நம்பணும்ன்றாங்க. நீங்க கண்ணால காண்பது பொய்ன்றீங்க, கண்டவன் பேச்சை மட்டும் நம்பணும்ன்றாங்களே.
சரி,
முதல்ல இந்த ரெண்டு விஷயத்துல எதை நம்புறது?
நம்ம எதை நம்புறோமோ நம்புறாதான் வாழ்க்கை. மாரிசன்கிற மான் கண்ணால் பார்த்தது பொய்மான், காதால கேட்டான்.
இவன் இவ்வளவு நாளா ராவணன் கூட இருந்தவன் இவன் எப்படி தன்னுடைய கற்பை பாதுகாத்திருக்க முடியும் அப்படின்னு காதால ராமனுடைய காதில் கேட்டதினால் அதுவும் பொய்னா. இந்த விஷயத்தை தான் சொன்னேன் தவிர உலக காயமே இது பொய், வெறும் காற்றடைத்த பைய மாயனாரா குயபசித்த மண்ணுமாண்ட ஓடு என்று சொன்னான். இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனால் சோர்வடைத்த நாடு சோழ நாடும், மேலமடைத்த நாடு சேர நாடும், முத்துடைத்த நாடு பாண்டிய நாடும் என்கிற பாண்டிய நாட்டிலே உன்னுடைய நாடு சான்றோர் உடைத்த நாடு தொண்டை நாடு.
ஆமாம் சார்.
தொண்டை நாட்டிலே நீ இருக்கக்கூடிய இடம்
நான் இருக்கக்கூடிய இடம் வந்து புஞ்சை பகுதி.
புஞ்சை பகுதி.
ஆமாம் ஆமாம்.
நாடு தொண்டை நாடு. ஊர் எதுமா?
சித்தூர்.
நிலம் சாரல்.
குறிஞ்சி நிலம். வேலை மலைச்சாரல்.
அப்பா பெயர்?
நம்பி.
அம்மா பெயர்?
நங்கை மோகினி.
உன்னுடைய பெயர்?
வள்ளி.
அடைந்திருக்கிற பருவம்?
மங்கை பருவம்.
பெண்கள் அடைய வேண்டிய பருவம் 7 பருவம்.
ஏன் 14 பருவம் கூட இருக்கு.
பேதை வெதுமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிடமின்
அங்கதை வணிந்த இடைமுடி மகவை ஆட்டி மந்தா மாயோன் மொத்தம் 14 பருவம்.
14 பருவத்தில் அடைந்திருக்கிற மூன்றாவது பருவமான மங்கை பருவம். இந்த மங்கை பருவத்தினால பருவகாலத்தை வீணாய்,
ஆமாம் சார். ஆ
பருவ காலத்தை வீணா
பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ
அம்மா தாயே.
உன்னுடைய பருவகால வேலாய் கொண்டிருக்கிறது மகளே. ஒரு பெண் அடைய வேண்டிய 7 வகை பருவத்தில் மங்கை பருவம். 5லிருந்து 7 வரை பேதை, 7லிருந்து 11 வரை பதுமை, 11லிருந்து 13 வரை மங்கை, 13 வயது எட்டிருக்கிற மாதே மரணத்திற்கு என்ன வேண்டும்?
பருவத்துக்கு என்ன வேணும்?
வறண்ட நிலத்திற்கு என்ன வேண்டும்?
வருடத்திற்கு தண்ணி வேணும், வெளிச்சம், மருந்து, உணவு, இனிமை, எழுத்து, வடிவம், நியதி, மனம், பசுமை, ஒழுக்கம், ஆக்கம், பாலுக்கு, கூழுக்கு, புருஷனுக்கு.
இருண்ட வீட்டிற்கு, நோய் பிடித்தவனுக்கு, பசிக்கு, குரலுக்கு, எண்ணுக்கு, எழுத்துக்கு, வடிவமான உலகத்திற்கு, மண்ணுக்கு, மரத்திற்கு, பெண்ணுக்கு, பேராண்மைக்கு, குழந்தை எழுதா, கும்பி எழுதா, குமரி எழுதா, தவத்திற்கு எத்தனை பேரு?
தவம் பண்ணணும்னு ஒரு ஆள் போதும்.
தமிழை பரிமாறிக்கொள்ள வேண்டுமேயானால் கற்றறிந்த இரு அறிவாளிகள் சேர வேண்டும்.
படிச்சுக்கிட்டே 2 பேரும் வேணும்,
ஆமா, தொழிலுக்கு மூவரும், சவத்திற்கு சகலத்திற்கும், கண்ணுக்கு ஒரு வசி, நாசிக்கு ஒரு வசி,
4 பேர், 5 பேர். பார்த்தா தீரும். நறுமணமான பொருட்களை நுகர்ந்தா தீரும்.
நாவிற்கு ஒரு வசி,
சுவையான உணவுகளை சாப்பிட்டா தீரும்.
உள்ளத்திற்கு ஒரு பசி, உடம்புக்கு ஒரு பசி.
நினைச்சது கிடைச்சா அதுவும் மாறும்.
ஆக செவி பசி தீரணும்னா
நல்ல பாடல்களை நல்ல கருத்தான பேச்சுக்களை கேட்டால் செவி பசி தீரும்.
செந்தமிழ் நாடு போதிலே இன்ப தேன் வந்து பாயுது காதிலே.
எங்கள் தந்தையரான பேச்சிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சிலே பாரதி சொன்னார்.
மலையில் சிறந்த மலை, மந்திரத்தில் சிறந்த மந்திரம், மாதங்களில் சிறந்தது, தர்மத்தில் சிறந்தது, கதையில் சிறந்த கதை, காவியத்தில் சிறந்த காவியம், ராகத்தில் சிறந்த ராகம், தாளத்தில் சிறந்த தாளம், கனியில் சிறந்தது, முனிவரில் சிறந்தது.
கைரை, நமசிவாயம், மார்கழி, இல்லாத தர்மம், பிரகலாதன் கதை, ராமாயணம், நாட்டக்குறிச்சி, திசரதானம், முக்கணி, கலைக்கோட்டு முனிவர்.
உன் அழகுக்கு மாற்றலுக்கும் தகுந்த வரன் பார்த்து வந்திருக்கிறேன்.
ஏன் நீங்க எங்களை பார்த்து பரிதாபப்படுறீங்களோ?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
இல்லை முடியலை.
இல்லை இல்லை, எல்லா கலைஞர்களுக்கும் ஏற்படக்கூடியது மணி ஆயிடுச்சு.
சரி.
அதனால நீ ஒன்றும் சாதாரணப்பட்ட ஆளுன்னு மக்களுக்கு தெரியும்.
ம்.
என் முந்தான தினம் கூட நம்ம சந்திச்சதை.
இல்லை, நீ என்னமா பரிதாபப்பட்டு சிவரஞ்சனி பாவம் முடியலை அதனால் முடிச்சுட்டு போவோன்ற மாதிரி இருக்கிறது.
ஐயோ அப்படி இல்லை, அல்ல அப்படியே ஒன்றும் கிடையாது. சரி, அப்படி நீங்க பேசணும்னா பேசு, பேசணும் அப்படின்னா பேசு.
ம். இல்லை பேசுன்னா அப்புறம் நீங்கள் பேசுங்க.
நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பேச போறீங்க?
என்ன பேச நினைக்கிற?
நீங்கள் என்ன பேசணுமோ பேசுங்க.
அப்படியா?
அப்படித்தான்.
பாதைகளை ஒரு ஓனான பாவாடைகளை தூக்கி விடாத
நீங்கள் வேலையில் உங்களை வேணா தூக்கி உங்கள் வேட்டிக்குள்ளே விடாதீங்க.
அப்படின்னு சொல்றியா?
அப்படித்தான்.
இப்ப மாப்பிள்ளை பேரை நான் சொல்லிட்டு ஏதாவது நடக்குன்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கோ. கட்டழகன் கந்தசாமிய வந்தாமா,
கட்டழக கந்தசாமி அவன் தாமா. கட்டழக கந்தசாமி அவன் தாமா.
செட்டி மகன் தாடி கட்ட வருவாமா,
ஆஹா ஆஹா ஆ.
மகிழேறி வருவா, மாலை ஒன்று தருவா, நல்ல அழகான சேர்த்துக்கமா.
லலலலா.
அதுக்கு கட்டழகன் கந்தசாமி வந்தாமா.
கட்டழக கந்தசாமி அவன் தாமா.
ஆதிசக்தியின் மகன் அவன்தான்,
ஆதிசக்தியின் அவன் அகந்தான்.
அழகிய பால சுப்பிரமணியன் தான்,
பாலர் சுப்பிரமணியதான்.
சூரனை தூரா கிழிச்சவன் தான், அரங்கையின் பாத புடிச்சவன் தான். வாமா வாமா வடிவேலந்தாமா, நல்ல அழகரும் யாரம்மா, ஆறு முகமே கேளம்மா.
ஆ ஆமா. ஆ எங்களையும் மனசுக்கமா.
வாமா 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 ஏமா ஏமா ஏமா.
வாமா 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 ஏமா ஏமா ஏமா.
பட்டபோர ஒட்டிக்கமா, முருகனடி கட்டிக்கமா, பரனும் கல்யாணம் கேட்டு பாரமா, ஆறுமுகம் கூட சேர்ந்த பெருமைதானம்மா. வாமா வாமா வாமா.
வாமா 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 ஏமா ஏமா ஏமா.
பழனியப்பனும் அவன் தாமா,
பழனியப்பனும் அவன் தாமா.
பாலமுருகனும் வருவானம்மா,
பாலமுருகனும் வருவாமா.
சிவஞானமும் இருந்தாமா, நல்ல சிறப்பான தமிழ் அரசனம்மா. பழனிசாமி ரொம்ப பண்பான சாமி, வடிவேலன் யாரம்மா, ஆறு முகமே கேளம்மா, நல்ல அழகல சேர்த்திக்கம்மா.
சாமி சாமி அந்த முருகனை அதுக்கு
கட்டழகன் கந்தசாமி அவன் தாம்மா,
ஆஹா ஆஹா ஆஹா
அந்த செட்டி மகன் தாடி கட்ட வருவாமா.
ஆஹா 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 லலலலலா.
மகிழேறி வருவான், உனக்கு மாலை ஒண்ணு தருவான், நல்ல அழகான சேர்த்துக்கமா.
அதுக்கு சாமி அவன் தான்.
தனக்கன் கந்தசாமி அவன்தான்.
ஆஹா ஆஹா ஆ.
மகன் தாடி கட்ட வருவாமா. அருவம் உருவாகி அனாதை பலவ ஒன்றாய் பிளவமாய் நின்ற சோதி பிரமிதல் மூங்கல் கொண்டு கருணைகள் மூங்கராரும் கரங்கள் வடிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்து உதித்தார் உலகமுய்ய. இந்த வடிவேலன் வயோதிகன் உக்குரகராரி உன்னுடைய குலக்கடவுள் குமரப்பெருமான். மாப்பிள்ளை பிடிக்குதாமா?
மாப்பிள்ளை பேரே சொல்லிட்டீங்களா?
இல்ல வாதம் பண்றியா?
இல்லை, நான் வேற ஏதாவது சொல்ல வரையோ நினச்சேன்.
இல்ல வாதம் பண்றோம்னா பண்ணுவான். அனல் வாதம் உணர்வான் தெரியுமா?
ஏன் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமா அப்படிங்கிறது வேற விஷயம். இல்ல நீ மாப்பிள்ளை பேரையே சொல்லிட்டீங்களா அப்படின்னா நான் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டவன் சொல்லியிருக்கேன். பிடிக்குது பிடிக்கலைங்கிறது உங்களுடைய விருப்பம். நான் என்ன கேட்கிறேன்,
இல்லை, எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்கல,
பிடிக்கலைன்னா அப்ப காரணம்
விருப்பம் இல்லை. அவர் ரொம்ப தகுதியான ஆளுன்னா தகுதியான ஆளு.
இல்ல தகுதியே அவரு தகுதியான ஆளு, நான் தகுதி இல்லாத ஆளு, எனக்கு அவருக்கும் பொருந்தாது நீ சொல்லாத.
ஆமாம்,
தகுதி இல்லைன்னா இந்த தொகுதிக்குள்ளேயே நீ வர முடியாது. உனக்குன்னு ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதி உள்ளதுனால தொகுதியை உன்னால தக்க வைக்க முடியுது. ஒரு விஷயம். இப்ப அனல்வாதம் உணர்வாதம்னு ஒண்ணு நடந்துச்சு.
சரி
இந்த அனல்வாதம்னா என்ன, புனர்வாதம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம். அனல்னா நெருப்புன்னுவோம், புனல்னா தண்ணின்னுவோம். இந்த வாதங்கள் எங்க நடந்தது, யார் யாருக்குள்ள நடந்தது அப்படிங்கிற விஷயத்தை பேசலாமா?
சரி, அப்போ பேசலாம். அப்புறம் திருப்பி நான் கேட்பேன். இருக்கிறது ஒரு 10-15 பேர் இருக்காங்க, தேவையில்லாத வம்பு வேணான்னு.
ஆமா. இல்ல கூட்டம் வந்து அதிகமா கூட்டம் இருந்தா தான் பேசுவீங்களா?
இல்லை, அன்னைக்கு ஓரளவு கூட்டம் வச்சு பேசணும். சரி, எனக்கு அந்த மாதிரி தோணும் இல்லையே,
சரி. அல்ல அந்த மாதிரி இல்லை, அதனால பேச வேணாம்னு நினைக்கிறீங்களா?
தேவையில்லையா நினைக்கிறேன்.
இல்லம்மா, தேவை இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது விஷயம் இல்லை. அப்படின்னா நம்ம வர வேண்டிய தேவையும் இல்லை. அவங்க வேற யாராவது கூட்டு வச்சு எதையும் பண்ணியிருப்பாங்க. வேணுங்கிறத தேவைப்படுறதுனாலதான் ஒன்னு அழைச்சிருக்காங்க. என்னங்க முறையா தான் நடந்துட்டு. ஆமா, வேற ஒன்று
வேற ஒன்றும் இல்லை,
இருக்குது இருக்கு. 10 பேர்னால இந்த மடையில உட்காந்துருக்கீங்கல்ல.
உடம்புக்கு சரியில்லைன்னு மாத்திரை வாங்கி போட்டேன். மாத்திரை என்ன மாத்திரைன்னு தெரியாமல் தூக்க மாத்திரையே ஒரு 9 மாத்திரையை சேர்த்து போட்டுக்கிட்டேன்.